ஆண்டாள் திருவடிகளே சரணம். IVC Studio நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பாவை நோன்பு அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மெகா பாவை நோன்பு அப்படின்ற ஒரு மெகா விஷயத்த திரு வீராணம் எஸ் சபரி அப்படின்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு அவரை வந்து நம்ம மீட் பண்ணி இந்த நோன்பை பத்தின சில கேள்விகள் கேட்கறது தான் இந்த பதிவு. ஸோ வாங்க நேயர்களை சந்திப்போம். வணக்கம் குருஜி.
வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சொல்லுங்க.
இந்த மெகா பாவை நோன்பு அப்படின்ற ஒரு மெகா விஷயத்த வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. இது என்ன அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியற மாதிரி சொல்ல முடியுமா குருஜி?
கண்டிப்பா சொல்றேன் ஜி. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பாவை நோன்பு அப்படின்னு ஒரு நோன்பு இருந்தாங்க. அந்த நோன்பு இருக்கும்போது அவங்க மட்டும் அந்த நோன்பு இல்லாம அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பல பேர் அந்த நோன்பை இருக்க வச்சாங்க. அது மட்டும் இல்லாம அதுல அவங்க சக்சஸும் அடைஞ்சாங்க. அவங்க பெருமாளை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அந்த நோன்பு இருக்கும்போது அவங்க முப்பது திருப்பாவை பாசுரங்களை எழுதினாங்க. அந்த முப்பது திருப்பாவை பாசுரத்துல அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாவை நோன்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எழுதியிருக்காங்க.
ஓ,
ஆனா அந்த அர்த்தம் தெரியாததுனால பல பக்தர்கள் என்ன பண்றாங்கன்னா, மார்கழி மாசம் வந்துருச்சு திருப்பாவை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு படிக்கிறாங்க.
திருப்பாவை படிச்சிடலாம்.
ரொம்ப நல்லதுதான், ஏன்னா அதுல நாமங்கள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு உதவி தான் பண்ணும். இருந்தாலும் அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றதுனால அதை படிக்கிறது மட்டும் இல்லாம அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அது வாழ்க்கையில அப்ளை பண்ணோம்னா இன்னும் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி கிடைக்கும் அப்படின்றது தான் நம்மளோட கான்செப்ட்.
ரொம்ப ரொம்ப
ஸோ அதுதான் மெகா பாவை நோன்பு அப்படின்னு சொல்றோம்.
சரியான விஷயம்.
அது ஒருத்தர் மட்டும் பண்ணாம பல பேர் சேர்ந்து பண்றது தான் ஆண்டாள் பண்ணது. அதே மாதிரி நம்மளும் நம்ம மட்டும் அந்த நோன்பு இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும் சேர்ந்து அந்த நோன்பு இருக்க வச்சா இன்னும் பலன் அதிகம் அப்படின்றதுக்காக தான் இந்த முயற்சி.
சேர்ந்து பண்ண நல்ல விஷயங்க. இப்போ வந்து இன்னைக்கு நம்ம நம்ம தனியாக ஒரு நோன்பு பண்ணணுன்றதே ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரையும் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து ஒரு முப்பது நாள் ஒரு நோம்புன்றது வந்து இப்போ வேலைக்கு போகிறவங்களாகட்டும், குழந்தைங்க வச்சிருக்கிறவங்கட்டும், இல்லைன்னா வயசானவங்க இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு அது எல்லாம் அது ரொம்ப சிரமமாக இருக்குமா, இல்லை வந்து அதையும் தாண்டி இதை நம்மளால கண்டிப்பாக வெற்றியோடு எடுத்துகிட்டு போக முடியுமான்றதை எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா இந்த நோன்புல புதுசா ஒண்ணுமே இருக்காது. நம்ம அன்றாட நம்மளோட வாழ்க்கையில நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது தான் இருக்கும். ஆனா ஒரு ஃபார்மேட்டோட இருக்கும். அதுதான் இந்த நோம்போட ஸ்பெஷாலிட்டி. அதனால நம்ம ரெகுலரா செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்த மறுபடியும் செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்க போறது இல்லை இல்லையா? ஆனா ஒரு
அதாவது நீங்கள் சொல்கிறது டெய்லி ஒரு பூஜை பண்ணுற மாதிரி இதை நம்ம பண்ணிடலாம்.
ஆமா அந்த மாதிரி தான் இருக்க போகுது.
சரி,
இப்ப காலையில நம்ம குளிக்கிறோம்னா அது தினமும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த இந்த டைம்ல இந்த பாவை நோன்பு இருக்கும்போது குளிக்கும் போது சில கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணணும்.
கரெக்ட்.
எப்படி இருக்கும் அந்த கண்டிஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அது நம்மளுக்கு ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்காது.
ம்,
குளிர்ந்த நீர்ல குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அது வேணா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா சில பேருக்கு ஹாட் வாட்டர்ல குளிச்சு அந்த பழக்கம் இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கு
மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிக்கும் போது வாமனா போற்றி போற்றி சொல்லி குளிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலரா செய்யற விஷயத்திலேயே சின்ன சின்ன விஷயத்தை அப்ளை பண்றதுனால நம்மளால வந்து இதை நோன்பு இருக்க முடியும்.
ஓகே, சின்ன விஷயங்கள்
இப்போ நான் தலை குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா இப்போ நிறைய நிறைய பேருக்கு வந்து நம்ம தினம் தலை குளிச்சா ஜலதோஷம் பிடிச்சிரும், நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது.
நானே கேட்கணும்னு நினைச்சேன் இது.
எஸ், ஆண்டாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கலியுகத்தோட ஆரம்ப கட்டத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதை வடிவமைச்சாங்க. ஸோ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கூல் போற காலேஜ் போற குழந்தைங்க கூட கலந்துக்கணும், வயசானவங்க கூட கலந்துக்கணுன்றதுக்காக
ஓகே, அது அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் அது.
எஸ், நாங்கள் மெகா பாவை நோம்புல சில சாய்ஸஸ் கொடுத்துருக்கோம். அந்த சாய்ஸஸ் படி பார்த்தீங்கன்னா தினமும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
உங்களால் என்னைக்கு தலைக்கு குளிக்க முடியலையோ அன்னைக்கு வந்து மஞ்சளை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு அதை தலையில தெளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ஓ! ஓ!
ஸோ இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இந்த காலத்தில் இருக்கிறவங்க, ஒரு ஸ்கூல் போகிற குழந்தைங்க, இல்லை வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிற பெரியவங்க கூட இந்த நோன்பு இருந்து அவங்க பலன் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம்.
ஓ! ஓகே. பண்ணலாம், பண்ணலாம். ம்.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிஷத்தை நிச்சயமாக ஒதுக்கியே ஆகணும். அந்த முப்பது நிமிஷம் வந்து நம்ம ஒரு வீடியோ கொடுப்போம் காலையில் நாலு மணிக்கு. அந்த வீடியோவை சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள ஏதாவது ஒரு பத்து நிமிஷத்தை ஒதுக்கி அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை செய்யணும். அது ஒரு இடத்துல உட்காந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நீட்டாக ஒரு இடத்துல நிதானமாக உட்காந்து அந்த முப்பது நிமிஷத்தை கேட்டு அவங்க ஃபாலோ பண்ணி அந்த ஆன்மீக உணர்வை உணர்றது தான் பாவை நோன்பு.
ஓகே. அப்ப இது ரொம்ப எளிமையா எனக்கு தோணுது குருஜி.
ஆமாம்,
இப்ப வந்து நான் ஒரு அ பக்தையா, இப்ப நான் இதுல கலந்துக்கணும் அப்படின்னா, நாம எப்படி இதுல ஜாயின் பண்ணணும்?
ஓகே ஓகே. இந்த மெகா பாவை நோம்புல கலந்துக்கிறதுக்கு நம்ம சின்னதாக ஒரு கட்டணம் வச்சிருக்கோம், நூற்றி எட்டு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
அது ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த கட்டணத்தை வச்சிருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இந்த வீடியோலேயே டிஸ்பிளேல தெரிகிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் வந்து அந்த நூற்றி எட்டு ரூபாவை செலுத்திட்டு அதில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிடணும்.
ம்.
அதை அனுப்பின உடனே நாங்கள் வந்து மெயின் குரூப்பில் உங்களை வந்து இணைச்சிருவோம்.
சரி. ஆ.
மெயின் குரூப்பில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரமும் முப்பது நாட்களும் எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த நோன்பை சரிவர இருக்கிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம். அந்த குரூப்லேயே பார்த்தீங்கன்னா அட்மின்ஸ் ஒரு மூணு பேர் இருப்பாங்க அந்த கம்யூனிட்டியில்.
ஓ!
ஸோ அதில் வந்து அந்த மூணு பேர்கிட்டையும் எந்த டைம் வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஒரு ஆடியோ ஃபார்மேட்டில் வாட்ஸ்அப் ஆடியோவில் கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் கொடுக்கப்படும். இல்லை எமர்ஜென்சி எங்களுக்கு உடனே தெரிஞ்சாகணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன் கால் கூட பண்ணலாம். நாங்கள் அதுக்கு பதில் சொல்லி உங்களை கைட் பண்ணி நாங்கள் வந்து ஈஸியாக இந்த நோன்பு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
இந்த க இது வந்து ஒரு டெக்னாலஜி பேஸ்டா ஒரு நோம்பா நான் பார்க்குறேன்.
ஆமாம்,
இப்போ வந்து நான் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நெறைய பேர் அந்த குரூப்ல இருப்பாங்க. ஸோ முன்னாடி நடந்த கான்வர்சேஷன்லாம் எனக்கு தெரியாது இல்லையா?
எதுவுமே உங்களுக்கு இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஸோ அப்போ வந்து நான் அத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் தாராளமாக கேட்டுகிட்டே இருக்கலாம். நாங்கள் ஆல்ரெடி அதுக்கு பதில் சொல்லியிருந்தா அந்த பதிலே உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம்.
ஓ!
ஸோ நீங்கள் வந்து அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அவங்க என்ன கேட்டிருப்பாங்க, நம்ம மறுபடியும் அந்த டவுட்டை கேட்கலாமா, அந்த கவலையே வேண்டாம். நீங்கள் ஒரு டிவோட்டியாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
ம்.
உங்களோட சந்தேகங்களை அது சில்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நீங்கள் சில்லியாக இருக்கே அதை கேட்கலாமா அப்படின்ற நினைக்க தேவையில்லை. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள்னா, ஒரு மாதவிடாய் காலத்தில் கூட இந்த நோன்பை எப்படி தொடரணும், ஏன்னா அப்படியே நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது, ஏன் பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாதுன்றதை முதற்கொண்டு நாங்கள் அதை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஸோ அதனால நீங்கள் ஈஸியாக அதை ஃபாலோ பண்ண முடியும்.
ஆ குருஜி, இப்ப இது வந்து என்னுடைய ஒரு அ கியூரியாசிட்டில இத கேட்கிறேன். இப்ப இந்த பாவை நோம்புல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அ ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அது என்ன நாள்? அதனுடைய தாத்பரியம் என்னன்றத எங்களுக்கு சொல்லுங்க.
மார்கழி நாளே திருப்பாவை நம்ம படிக்கிற சமயத்துல முக்கியமான நாள்னா இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லுவாங்க. அதுதான் கூடாரவல்லி நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
கூடாரவல்லி.
ஆமா, ஆனா ஆனா வந்து அந்த கூடாரவல்லியோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் நம்மளோட ஒவ்வொரு நாள் பாசுரத்தோட அர்த்தத்திலையும் உங்களுக்கு வந்துடும். அந்த முப்பது நிமிஷம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முப்பது நிமிஷத்துல அன்னைக்கான பாசுரத்தோட அர்த்தத்தை வரிக்கு வரி நம்ம பார்த்துருவோம். ஸோ அது பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் அது பாவை நோம்புனா என்னன்றதே உங்களுக்கு புரிஞ்சிடும் அந்த வரிக்கு வரி அர்த்தம் தெரியும் போது.
ஆ நமக்கு புரியும்.
நம்மளோட மெகா பாவை நோம்புல முக்கியமான கட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை நாள் தான். அது முப்பதாவது நாள் நடக்கும். மார்கழி முப்பது அன்னைக்கு வந்து தை ஒன்று அன்னைக்கு தான் அந்த கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்காக இந்த நோன்பு இருக்கிறோம், எந்த நோன்பு நம்ம இருந்தாலுமே ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு பிரார்த்தனையை எதிர்பார்த்து தான் அந்த இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த முப்பது நிமிஷத்தை நம்ம செலுத்தும் போது அந்த முப்பது நிமிஷத்துலயே நம்ம பிரார்த்தனை என்னன்றதை சொல்லிக்கிட்டே தான் வருவோம் முப்பது நாள்.
கரெக்ட்.
முப்பதாவது நாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை அப்படின்ற ஒரே டைம்ல என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ நான் மற்ற நாளெல்லாம் காலையில் நாலு மணிக்கு வீடியோ கொடுத்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளனா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைம்ல வந்து அந்த வேண்டுதலை பண்ணுவாங்க.
நேரத்துல வந்து பண்ணுவாங்க.
ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரே சமயத்துல பண்ணும்போது அதோட வைப்ரேஷனே தனி.
ஓ
அதனால நாங்க என்ன பண்றோம்னா முப்பதாவது நாள் மார்கழி முப்பது தை ஒன்று கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு காலையில பத்துல இருந்து பத்து பத்து இந்த பத்து நிமிஷம் அந்த கூட்டு பிரார்த்தனை நடக்கும்.
ஓ
அந்த கூட்டு பிரார்த்தனை நீங்க எல்லாம் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த ஃபாரின் கண்ட்ரில இருந்தாலும் சரி, அதே சமயத்துல அவங்களும் அதே டைம்ல அந்த போனை முன்னாடி வச்சுட்டு ஆண்டாளை நினைச்சு அந்த கூட்டு பிரார்த்தனை சேர்ந்து அவங்களோட பிரார்த்தனையை சொல்லணும். அதுதான் ரொம்ப வலிமையா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் சேர்ந்து ஒரே சமயத்துல ஆண்டாளை வேண்டுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அந்த கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்கிறது தான் நம்மளோட மெகா பாவை நோம்புல பலனளிக்கிற ஒரு விஷயம்.
ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் ஒரு பத்து பேர் சேர்ந்து இருக்கிற இடத்துலயே நம்ம எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவோம்.
ஆமா,
ஸோ எல்லாரும் இவ்வளோ பேர் ஒரு ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து அந்த பத்து நிமிஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த இம்பேக்ட் வந்து எனக்கு புரியுதுங்க குருஜி.
எஸ். ஆ
இப்போ வந்து இந்த பாவை நோன்பை நம்ம மேற்கொள்றனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் குருஜி?
திருப்பாவையில வந்து பாவை நோன்பை மேற்கொண்டா என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அளவே இல்லை, அவ்வளோ பலன்கள் இருக்கு.
ம் ம்
மெகா பாவை நோம்புல கலந்துக்கிறதுனால என்ன பலன் அப்படின்றத நான் முக்கியமா சொல்றேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நம்ம ஆண்டாளோட கதையை தெரிஞ்சுக்கலாம். பிறந்த கதை, வளர்ந்த கதை, எதுக்காக பிறந்தாங்க அப்படின்ற கதை, அதுக்கப்புறம் பெருமாளோட எப்படி போய் சேர்ந்தாங்க அப்படின்ற கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அந்த கோபுரத்துல என்னென்னலாம் இருக்கு, இது எல்லாமே இந்த மெகா பாவை நோம்புல கலந்துக்கிறதுனால நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
ஓ ம்
அது மட்டும் இல்லாம நாமங்களோட சிறப்பு என்ன, எத் நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை இந்த முப்பது நாள்ல முடிச்சிருவோம். நம்ம ஒவ்வொரு நாளும் முப்பது முப்பது நாமங்களை கொடுப்போம். அதுல முப்பது நாள்ல நம்ம விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை முடிச்சிருவோம்.
ஓ
அது மட்டும் இல்லாம நூத்தி எட்டு திவ்ய தேச தரிசனங்கள் இந்த இந்த பாவை மெகா பாவை நோம்புல நாங்க உள்ள கொண்டு வந்திருக்கோம்.
ஓ
ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மெகா பாவை நோம்பு இருக்கும்போது ஒரு முழுமையா அந்த மார்கழி மாசத்தோட அந்த ஆன்மீக உணர்வை நம்மளால உணர முடியும். அதுதான் எங்களோட நோக்கம். அது நிச்சயம் நடக்கும்.
ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க குருஜி. ஸோ நண்பர்களே, இப்போ என்னுடைய ஆசை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான். இந்த மெகா பாவை நோம்பில் எல்லாருமே கலந்துக்கிட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவையும் பகிர்ந்து எல்லாரும் சேர்ந்து எல்லா பலனையும் பெறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எல்லாத்தோடைய ஆசையும். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
I V C Studios, we ensure your happiness.